அந்த அடுக்குமாடி குடியிருப்பின் மொட்டை மாடியில் நின்றிருந்த சிவாவின் கண்கள் வானத்தில் ஜொலித்துக் கொண்டிருந்த நட்சத்திரங்கள் மேல் நிலைத்திருக்க, அவன் சிந்தனையோ வேறு எங்கோ இருந்தது. அப்போது அவன் கையில் இருந்த கைபேசி மெல்ல சிலிர்க்க அதில் தன் சிந்தையை கலைத்தான் சிவா. தலையை குனிந்து கைபேசியை பார்த்தவன் அதில் வந்திருந்த தன் நண்பனின் குறுஞ்செய்தியை படித்தான். அதை படித்ததும் சிறிய அலுப்பு அவனை பீடிக்க, இவனுக்கு வேற வேலையே இல்லை என்று முணுமுணுத்துவிட்டு கைகளை மார்பின் குறுக்கே கட்டிக்கொண்டு நின்றான். அவன் கண்ணெதிரே அந்த மாநகரின் இரவு நேர காட்சி தெரிந்தது. எங்கும் மின்விளக்கின் பிரகாசம். நடுக்காட்டின் காரிருளில் ஒளிரும் மின்மினி பூச்சி தன் ஒளியால் சிறிய பிரகாசத்தை தரும். அதுபோல அந்த காங்கிரீட் காடுகள் மின்விளக்கு எனும் மின்மினி பூச்சியின் உதவியோடு ஜொலித்து கொண்டிருந்தது. வனவிலங்குகளின் ஒலிக்கு பதிலாக வாகனங்களின் ஒலிபெருக்கி அலறிக்கொண்டிருந்தது. சிவப்பு, மஞ்சள், பச்சை என்ற போக்குவரத்து விளக்கின் ஏற்றவாறு நகரும் சிற்றெறும்புகளின் அணிவகுப்பு போல காட்சி தந்தன நகர்ப்புற சாலைகள். மனிதனால் உருவாக்கப்பட்ட பெருநகரத்தின் இரவு காட்சி எத்தனை அற்புதமாய் ஜொலிக்கிறது. ஆனால் அவனோ இது எதையும் ரசிக்கும் மனநிலையில் இல்லை என்பதைப் போல நின்றிருந்தான். சிவா, சாப்பிட வாடா என்று குரல் கொடுத்தபடியே அவனை நெருங்கினான் குறுஞ்செய்தி அனுப்பிய நண்பன் பரத். ம், ஏன்டா அதுக்குள்ள வந்துட்டியா? கொஞ்ச நேரம் தனியா விட மாட்டியா? இப்போ என்ன நடந்துடுச்சு இப்படி ஆகாயத்தை வெறிச்சுக்கிட்டு நிற்கிற என்று பரத் கேட்க அவனை முறைப்பாக பார்த்தான் சிவா. இல்லடா, அவ இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லாம சொல்லிட்டு போயிட்டாளே. அப்புறமும் ஏன் அவளையே நினச்சி இப்படி தனிமையில் நிற்கணும்? அவன் அவன் இரண்டு மூணு கணக்கே இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கான். இப்போ போய் பரத், எல்லாரும் அப்படி இல்லை, சில பேரை பார்த்து எல்லாரும் அப்படித்தானே மக்கள் மனசில் விதைக்காதீங்க. உண்மையான அன்பு, நேசம், காதல் இப்பவும் இருக்கு என்றான் சிவா கடுமையான குரலில். சரி சரி, கோவப்படாத, சாப்பிட போலாம் வா. சாப்பிட்டு தெம்பா இதை பற்றி பேசுவோம். எனக்கு பசிக்கல பரத், நீ போ. என்கிட்ட என்ன குறை இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கணும். பைத்திய மாதிரி யோசிக்காத சிவா. அவளுக்கு ஏனோ உன்னை பிடிக்கல போல, அதுக்காக உன்கிட்ட குறை இருக்குன்னு அர்த்தம் இல்லை. டேய், எத்தனை பேர் என் பின்னால் சுத்துறாங்க, ஆனா இவ என்னை மதிக்கவே இல்லை. அவ அவங்க அவங்க பார்வடா, அதை ஏன் நீ பெருசுபடுத்துற? இல்லடா, எனக்கு அவ பார்த்த பார்வைக்கு அர்த்தம் தெரியணும். சரி, நாளைக்கு திரும்பவும் பேசி பார்ப்போம், இப்ப வா என்ற பரத் சிவாவின் தோளில் கைப்போட்டு அவனை இழுக்காத குறையாக அங்கிருந்து அழைத்து சென்றான். நண்பனின் கட்டாயத்திற்காக சற்றே உணவை உண்டுவிட்டு படுக்கைக்கு சென்றான் சிவா. அவன் நினைவுகளோ அவளை முதன் முதலாக பார்த்த நாளுக்கு சென்றது. சிவா பொறியியல் படிப்பின் நான்காம் ஆண்டில் அடியெடுத்து வைத்த முதல் நாள் அன்று தன் நண்பர்கள் படையுடன் கல்லூரியின் புதிய வரவான மாணவ மாணவியரை வரவேற்கும் பொறுப்பை ஏற்று அதற்கான ஏற்பாடுகளை கவனித்துக் கொண்டிருந்தான். விழா தொடங்கியதும் ஒவ்வொருவராக முன்வந்து தங்களை பற்றி கூறி தங்களின் தனித்திறமையை வெளிப்படுத்தினர். அவர்களை உற்சாகப்படுத்தி கொண்டிருந்தனர் சீனியர் மாணவ மாணவியர். அப்போது அவன் அவளை கண்டான் சிவா. மருண்ட விழிகளும் குனிந்த தலையுமாக தயங்கி தயங்கி மேடை ஏறியவள் துப்பட்டாவின் நுனியை பிடித்து திருகிய படியே சில கணங்களை கழிக்க கீழே அமைந்திருந்தவர்கள் ஓ ஓ என்று கத்தி அவளை கேலி செய்ய தொடங்கிவிட்டனர். அதில் அவள் மேலும் பயந்து உடலை சிலிர்த்து கொள்ள மேடையிலிருந்த மாணவி அவள் தோள் போட்டு பயப்படாம பேசு என்றாள். பயந்த மனதை சமன் செய்ய முடியாமல் தவித்தபடியே தன்னை பற்றி கூற வாயெடுத்தாள். என்றாலும் வார்த்தைகள் வர மறுத்து அவளை அவரின் பார்வைக்கு கேலி சித்திரமாக மாற்றியது. கலங்கிய அவள் விழிகளை துப்பட்டாவின் உதவியால் துடைத்து கொண்டு தன் பெயரை மட்டும் உதிர்த்துவிட்டு மேடையிலிருந்து கீழே இறங்கி கொண்டாள். அவள் கூறிய பெயர் எத்தனை பேருக்கு கேட்டதோ தெரியாது. ஆனால் சிவாவின் காதுகளில் இப்போதும் அவள் பெயர் ரிங்காரமிடுகிறது. அறையில் படுத்திருந்த சிவாவின் இதழ்கள் மெல்ல விரிந்து மகேஸ்வரி என முணுமுணுத்தது. மீண்டும் அவன் நினைவுகள் அன்றைய தினத்திற்கு செல்ல மேடையிலிருந்து இறங்கிய மகேஸ்வரி கலங்கிய விழிகளுடன் அந்த அரங்கத்திலிருந்து வெளியே செல்லும் வாயில் நோக்கி சென்றான். அவள் அப்படி சென்றது சிவாவின் மனதை வருத்தியது. அவளை நோக்கி செல்ல எட்டு வைத்தான். அதற்குள்ள அடுத்த அறிவிப்பு கொடுக்க வேண்டிய நேரம் நெருங்கியதால் அதை செய்ய நின்று விட்டான். அவன் அறிவிப்பு கொடுத்துவிட்டு நகரவும் மீண்டும் அவள் அரங்கில் நுழையவும் சரியாக இருந்தது. உள்ளே நுழைந்தவள் விழிகள் பயத்தில் அரண்டிருக்க தான் அமர்ந்திருந்த இடத்தை தேடி சென்று அமர்ந்தாள். அருகே அமர்ந்திருந்தவர்களில் சிலர் அவளை ஏளனமாக பார்க்க கூனி குறுகி போனாள். அவள் முகம் வாடிய ரோஜா மலராக மாறியதை உணர்ந்த சிவாவின் மனமும் வாடிப்போனது. அன்றிலிருந்து அவள் மேல் ஒரு ஈர்ப்பு வந்து அவளை பின்தொடர ஆரம்பித்தான் சிவா. நேற்று மாலை திடீரென தோன்றிய எண்ணத்தின் அடிப்படையில் அவன் மனதிலிருந்த ஈர்ப்பை வார்த்தைகளாக அவளிடம் அவன் கூறிட அவனை வினோதமாக பார்த்தவள் மௌனத்தை அவனுக்கு பதிலாக்கிவிட்டு நகர்ந்தாள். அது சிவாவின் மனதில் பல கேள்விகளை தோற்றுவித்து தன் மீது ஏதேனும் தவறு இருக்குமோ என்ற சிந்தனைக்கு அவனை ஆட்படுத்தி இருந்தது. நான் என்ன தப்பா சொன்னேன்? உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, உனக்கும் என்னை பிடிச்சிருந்தா நாம் அடுத்த கட்டத்துக்கு போகலான்னு நினைக்கிறேன்னு தானே சொன்னேன். அதுல என்ன தப்பு இருக்கு? புரியலையே எனக்கு. ஏதாவது பதில் சொல்லியிருக்கலாமே, அட்லீஸ்ட் ஒரு கோவ பார்வையாவது பார்த்துட்டு போயிருக்கலாம். ஆனா அவ என்னை கேவலமான பார்வை பார்த்துட்டு போயிட்டாளே, ச்சே, எதுக்குமே புலம்பாத என்ன இப்படி புலம்ப வச்சுட்டாளே பாவி என்று சிவா படுக்கையிலிருந்து எழுந்து அமர்ந்தான். கைபேசியை எடுத்தவன் அதில் பதிவு செய்திருந்த மகேஸ்வரியின் புகைப்படத்தை எடுத்தான். தொடுதிரையில் தெரிந்த அவளிடம், உன்னை பார்த்த நிமிஷமே நீ என் மனசை என்னமோ பண்ணிட்ட. உன் கண்ணில் தெரிஞ்ச பயமும் அவமானமும் தந்த கலக்கமும் என் மனசை கலங்க வச்சிடுச்சு மகி. அதை உன்கிட்ட சொல்லத்தான் நினைக்கிறேன், ஆனால் வார்த்தைகள் சரியா வரமாட்டேங்குது. இதுவரை பெண்களோட பேச எனக்கு தயக்கமோ தெளிவில்லாத வார்த்தைகளோ வந்ததில்லை. ஆனால் உன்னை பார்க்கும்போது மட்டும் என் தொண்டையை ஏதோ ஒன்று வந்து அடைச்சிக்குது. நேற்று எப்படியோ ஒரு குருட்டு தைரியத்தை வர வச்சுக்கிட்டு உன் முன்னால் வந்து நின்னேன். நீ பார்த்த பார்வையிலேயே கொஞ்சம் மூளை குழப்பி போய் வார்த்தையில கவனமில்லாமல் இருந்துட்டேன். அதுக்காக என்னை கேவலமாக பார்த்துட்டு போவ என்றவன் அவள் புகைப்படத்தை தொட அந்நேரம் அங்கு வந்தான் பரத்.
காதல் கிறுக்கு பிடிச்சி நீயும் இப்படி பைத்தியமாகுவேன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கல மச்சான் என்று கேலி செய்த பரத்தை புன்னகையுடன் திரும்பி பார்த்தான் சிவா. என்னடா கேலி செஞ்சா சிரிக்கிற, அப்போ பைத்தியம் முத்திடுச்சு போலயே. பரத் சும்மா இருடா, நானே அவன் மனசுல என்ன இருக்கோ தெரியலேன்னு அப்படிங்கிற குழப்பத்தில் இருக்கேன். ம் அதான் தெளிவா தெரியுதே என்ற பரத் சிவாவின் அருகே சென்று அவன் தோள்களை இடித்தபடியே அமர்ந்தான். கிறுக்கு முத்தி போச்சா தெரியல பரத், ஆனா அவளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவ என் மனசுல ரொம்ப நெருக்கமா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். ம் புரியுது புரியுது. ஆனால் இப்பதானே முதல் தடவை அவகிட்ட பேசியிருக்க. முதல் தடவையே தடாலடியா வேற பேசிட்ட. இனி கவனமாக தான் பேசணும். ஒருவேளை அவளோட அமைதிக்கு பின்னாடி ஒரு பாசக்கார அண்ணன் இருக்கலாம், இல்லைனா பெரிய ஆளோட பொண்ணா இருக்கலாம். நம்மை வெட்ட அருவா கூட காத்திருக்கலாம். டேய் என்னடா இப்படி பயமுறுத்துற? பயமுறுத்தல மச்சி, இருக்கலான்னு சொல்றேன். அவ பார்க்க கொஞ்சம் கிராமத்து பக்கம் மாதிரி தெரிகிறா. அதான் ஒரு முன்னெச்சரிக்கை வேணும்னு சொல்றேன். உன் முன்னெச்சரிக்கையில தீய வைக்க அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது என்ற சிவாவின் முகம் அஷ்டகோணலாக சுருங்கியது. அதை கவனித்த பரத் சரி சரி டென்ஷன் ஆகாதே என கூறி அவன் தோள்களை தட்டினான். பரத் அவளோட அமைதி கூட அழகுதான்டா. அவகிட்ட இதுதான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு பர்டிகுலரா எதையும் குறிப்பிட்டு சொல்ல முடியல. அவளை மொத்தமா பிடிச்சிருக்கு என்ற சிவாவின் பார்த்து மென்னகையை சிந்திய பரத், மச்சி முதலில் அவளை இம்ப்ரெஸ் பண்ற வேலையை பார்ப்போம். அதுக்கு அப்புறம் உன்னோட காதலை அவ மறுக்க முடியாத அளவுக்கு ப்ரொபோஸ் பண்ணு. நாங்க எல்லாம் உனக்கு உதவியா இருப்போம். இப்போ புலம்பாம படுத்து தூங்கு, அப்பதான் காலையில டென்ஷன் இல்லாம பேச முடியும் என்றவன் அவனை படுக்கையில் தள்ளிவிட்டு அவன் மேல் போர்வையை போட்டு மூடினான். பரத்தின் செய்கை சிவாவின் முகத்தில் புன்னகையை பூக்க வைக்க அர்த்தமாக அவனை பார்த்துவிட்டு இமைகளை மூடிக்கொண்டான். அவன் கண்களுக்குள் அவள் மட்டுமே நிறைந்திருந்தாள். அவன் மனம் அவளிடம் நாளைக்கு உன்னை எப்படி இம்ப்ரெஸ் பண்றேன் பாரு என்றிட அவளோ மந்திர புன்னகையை அவள் மேல் வீசிவிட்டு மறைந்தாள். சிவா கனவுகளில் அவளுடன் பேசத் தொடங்கினான்.